என்ன செய்ய போறோம்னா, நிறைய ஐஸ் தண்ணி குடிக்கிறோம் இல்லையா? ஐஸ் தண்ணி குடிக்கிறதுனால யாரெல்லாம் சீக்கிரம் சாவணும்னு நினைச்சீங்கன்னா நல்லா குடிங்க. யாரெல்லாம் உயிரோடு நல்லா வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஐஸ் முடிஞ்சா குறைச்சிருங்க, விட்டுருங்க. ஏன் அப்படின்னா, இப்ப நம்ம வந்து நாச்சி குறை மீ குறையெல்லாம் சாப்பிட்றோமா இல்லையா? நாசிலிமா எல்லாம் கொடுக்குறாங்களா இல்லையா? ஆ, இது சாதாரண பிளைன் water சாப்பிட்டா என்ன செய்யறோம்? தண்ணி குடிக்கணுமா இல்லையா? தண்ணியில வந்து ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் சேர்த்தா என்ன ஆகுது? மிதக்கிட்டு மேல வருதா இல்லையா? ஸோ யாரெல்லாம் சாப்பிட்டு சோறு சாப்பிட்டுட்டு எண்ணெய் சம்பாலாம் சாப்பிட்டுட்டு வெறும் பச்சை தண்ணியை குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொழுப்பு தங்கும். ஏன் தங்கம்? கொழுப்பு கண்டிப்பா தங்கும். அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, பச்சை இது சாப்பிட்ட பிறகு சுடு தண்ணியில குடிச்சா நல்லது. எப்படி அப்படின்றது இப்ப காட்டுறேன் பாரு. நல்லா நிக்குதா?
ஆ.
இப்ப அதை கலக்கம் பாரு. சுடு தண்ணி குடிக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த தண்ணியும் எண்ணெயும் ஒன்னா கலந்து போயிடும்.
ஒன்று.
ஆனா பச்சை தண்ணியில இருக்கக்கூடிய எண்ணெய் அப்படியே மேல மிதக்கிட்டே தான் இருக்கும். புரியுதா? இப்ப ஐஸ் கட்டி குடிக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஐஸ் தண்ணி ஐஸ் கட்டி குடிக்கிறாங்கல்ல, நல்லா ஐஸ் போட்டு குடிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அந்த கண் பார்வை குறையிறது, மூளை மங்கி போறது, கக்கா ஒழுங்கா வராம போறது, அக்கான்னு கத்தும் போது சத்தம் வர்றது, இதெல்லாம் பிரச்சனை அதிகம். சமைக்கும் போது மீ மீன் கறி சைவம் அசைவம் எல்லாத்துக்கும் போறாங்களே என்ன நாசலிமா சாப்பிட்றோமா இல்லையா?
ம். ம்.
பாரு, இதை கலக்கும் போது என்ன ஆகும் பாரு. இப்ப நம்ம நாசலிமா சாப்பிட்டுட்டு ஏதாவது ஜூஸ்லாம் கொடுப்பாங்க, கிளம்பி விருந்துக்கு போவோம். ஜூஸ்லாம் கொடுத்தா என்ன ஆகும்? ஒரு உடனே பார்த்து என்ன பேர் என்ன ஆகுது? கொலஸ்ட்ரால் ஆயிருதா? ஆஹ் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி கொலஸ்ட்ரால் வருதோ, என்ன தங்கிருதோ, முகம்லாம் கருப்பு கருப்பா ஆகும். இதுல ஒரு பையன் நம்ம அதை பார்த்தனே, இதா ஏன்னா அவன் எங்க அவன்? இதோ அவன். அதெல்லாம் என்ன பொருள்? நல்லா சம்பாள் வச்சு நல்லா கட்டுனா அப்படிதான் வரும், சொறி பிடிச்சி போயிடும். இப்ப இந்த மாதிரி ice water குடிக்கும் போது சாப்பிட்டுட்டு ஐஸ் வாட்டர்லாம் குடிக்க கூடாது. யாரெல்லாம் வந்து முடி சீக்கிரம் கொட்டி போயிடணுமோ ஐஸ் குடிக்கலாம். யாருக்கெல்லாம் முடி அழகா வேணுமோ ஐஸை விட்டுறணும். புரியுதா? ஐஸ் குடிக்கிறது கெடுதலா நல்லதா? வேற எவ்வளவு கெடுதல். இங்க யாரு வந்து அறிவாளினா நான் சொன்னா புரியும். யாரு அறிவாளி? கை தூக்குங்க.